श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मात् स्वनुष्ठितात्। स्वधर्मे निधनं श्रेयः परधर्मो भयावहः। सुमुखश्चैकदन्तश्च कपिलो गजकर्णकः लम्बोदरश्च विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षः फालचन्द्रो गजाननः वक्रतुण्डः शूर्पकर्णो हेरम्भस्कन्दपूर्वजः। कलासङ्ख्यानि नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुरेव परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। वेदत्रयं कल्पसूत्रं सभाष्यं वेदयोपरः धिषणः सुन्दरो रामस्तं वन्दे दीक्षितं गुरुं। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். மகாபாரதம் சொல்ல ஆரம்பித்து இது 6வது வீடியோ. முதல்ல சூதர் வந்து நைமிஷாரண்யத்துக்கு வர்றது, அதுக்கப்புறம் வியாசர் சொன்ன கதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் நைமிஷாரண்யவாசிகள்லாம் சூதரை குஷல பிரஷ்னம் பண்ணி எங்களுக்கு பாரதத்தை சொல்லணும்னு பிரார்த்திச்சுக்கிறது, அதுக்கப்புறம் வியாசர் வந்து எப்படி பாரதத்தை வெளியிட்டார் அப்படிங்கிற வரலாறு, அதுக்கப்புறம் அண்டகோல உற்பத்தி, தேவர்களோட பிறப்பு, சிருஷ்டிக்கிரமம், மகாபாரதம்ங்கிற இந்த இதிகாசத்தோட தொடக்கம் எது அப்படிங்கிறத சொல்கிறது, அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு மகாபாரதத்தை யார் வெளியிட்டாருன்னு தெரிவிக்கிறது. இது வரைக்கும் பார்த்தோம். போன வீடியோவில் வந்து மகாபாரதத்தோட ஸ்லோக சங்கியை என்ன, ஆக்கியானம் உபாக்கியானம், அதாவது கதை கிளைக்கதை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து லட்ச ஸ்லோகம் அப்படின்னும், கதையை மட்டும் எடுத்துட்டா 24,000 ஸ்லோகம் அப்படின்னும், இந்த மகாபாரதத்தில் சொல்லப்பட போகிற விஷயங்கள் எல்லாத்தையும் முதல்ல உபபருவாவான அனுக்கிரமணிகா பருவால சுருக்கி சொன்ன விஷயம், இதெல்லாம் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்பேற்பட்ட மகாபாரதத்தை எப்படி வந்து சொல்கிறது, லோகத்துக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, இது எல்லாம் வந்து மனசில் தோன்றது, அதை அப்படியே வந்து வெளியிடணும் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு வழி பிறக்கணும், அது எப்படி இந்த லோகத்துக்கு கொண்டு வர்றது, எப்படி சிஷ்யாளுக்கெல்லாம் சொல்லி வைக்கிறது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் நினச்சி வியாசர் வந்து கவலைப்பட்டுருக்கார். ஏன்னா லட்ச ஸ்லோகம் இல்லையா, அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் மனசுக்கு தான் தோணியிருக்கு, மனசால் பார்த்துருக்கார், அது எப்படி லோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறத பற்றி அவர் கவலைப்படுறார். கவலைப்பட்டோன்னே பிரம்மதேவர் வந்து நீ கவலைப்படாதங்கிற மாதிரி அவருக்கு பிரத்யட்சமாகி அவர் முன்னாடி வரார். அதுக்கப்புறம் அவருக்கு ஆசனங்கள்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட தன்னோட பிரார்த்தனையை எடுத்து வைக்கிற வரைக்கும் போன வீடியோவில் சொல்லப்பட்டது. இந்த வீடியோவில் அவரோட பிரார்த்தனையை சொல்கிறார். இந்த மாதிரியெல்லாம் இந்த மகாபாரதத்தை நான் பண்ணியிருக்கேன், எனக்கு மனசால் பார்த்துருக்கேன், இதை வந்து நான் லோகத்துக்கு தெரிவிக்கணும், அதை எப்படி தெரிவிக்கிறது அப்படிங்கிறத பற்றி எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட வியாசர் வந்து பிரார்த்தனை பண்ணுறார். இந்த விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வந்தோடனே ரொம்ப மகா தேஜஸ்வியாக இருக்கிற அந்த வியாசர் லோகசிரேஷ்டரான பிரம்மாவை பார்த்து, பகவானே, ரொம்ப ஸ்லாக்கியமான இந்த காவியம் என்னால் செய்யப்பட்டது, ரொம்ப உயர்வான இந்த காவியம் என்னால் செய்யப்பட்டது. அப்படின்னா என்ன, இந்த மகாபாரதம்ங்கிற காவியம் என்னால் செய்யப்பட்டது அப்படிங்கிற இவர் சொல்லும் போதே அந்த காவியம் தான் சொல்றார். மூல ஸ்லோகத்திலே காவியம்னு தான் இருக்கு. இந்த காவியம் என்னால் செய்யப்பட்டது பிரம்மாவே, வேதத்தோட ரகசியமும் மற்றும் உள்ள விஷயங்கள் எல்லாம் என்னால் இதுல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற. இதுல வந்து நன்னா சொல்லியிருக்கேன், ஏதோ சின்ன செய்தி மாதிரி சொல்லிட்டு போல ஸ்தாபிச்சிருக்கேன். இதுதான் வேதத்தோட ரகசியம், இந்த விஷயம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இந்த காவியத்துல. அது மட்டும் இல்லாமல் சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம்ங்கிறது வேதத்தோட 6 அங்கங்கள். வேதம் 4ன்னு சொன்னோம் இல்லையா, இந்த வேதத்துக்கு அங்கம் இருக்கு. அங்கம்னா உறுப்புகள். அது ஒண்ணு ஒண்ணும் என்னென்ன அங்கங்கள்னு வந்து சொல்லியிருக்கு. அந்த 6 அங்கங்கள் என்ன அப்படின்னா சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம். இந்த 6 வேதத்தோட அங்கம். இந்த 6ஐயும் சேர்த்து வேதத்தை அத்தியனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் உபனிஷத்துக்கள், இந்த 6 அங்கம் உபனிஷத்து, இந்த எல்லாம் சேர்ந்ததான வேதம் இருக்கே, அந்த வேதத்தோட உட்கருத்தை தெளிவா சொல்றதும் அந்த உட்கருத்து என்னங்கிறது தெளிவுபட செய்கிறது. இந்த மகாபாரத வாசிச்சா வேதத்தோட அர்த்தம் என்னங்கிறது புரியும். அப்படி செய்யக்கூடியதும் இதிகாசம். இதிகாசம்னா சரித்திரம், புராதன சரித்திரம்னு முன்னாடியே சொன்னோம். இதிகாசம், புராணம், இதோட விரிவு, அப்புறம் அதோட சுருக்கம், இது ரெண்டுமும். அதுக்கப்புறம் சென்றதும், அதாவது நடந்ததும் நடக்கிறதும் வருவதுமாகிய 3 காலங்களை பத்தியும் என்னென்னலாம் பத்தி இந்த மகாபாரதத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு வர்றார். வேதத்தோட ரகசியம் இருக்கு, இன்னும் பல விஷயம் இருக்கு, அதெல்லாம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு, இதுதான் சொல்லி தீர்மானமா சொல்லப்பட்டிருக்கு. வேதாங்கம், உபனிஷத்து, இது எல்லாம் எல்லாத்தோட சேர்ந்ததான வேதத்தினால எது தெளிவுபடுத்தப்படுமோ அது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதிகாசம், புராணம், இதோட விரிவு சுருக்கம் ரெண்டும் சொல்லப்பட்டிருக்கு. கேட்கலாம், இதிகாசம் மகாபாரதத்துக்குள்ள சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எப்படி? இதிகாசம்னா ராமாயணம் மகாபாரதம்னு பார்த்தோம். அப்ப ராமாயணம் இந்த மகாபாரதத்துக்குள்ள சொல்லப்பட்டிருக்கான்னா ஆமா சொல்லப்பட்டிருக்கு. வனப்பர்வால பதிவிரதா மகாத்மியம்ங்கிறது சாவித்திரி கதை. அந்த சாவித்திரி கதைக்கு முன்னாடி ஸ்ரீராம சரித்தம்னு ராமாயணம் முழுக்க இந்த மகாபாரதத்துக்குள்ள சொல்லப்படுது. அதனால அது ஒரு காரணம். இல்ல புராதன சரித்திரம்னு அந்த இதிகாசத்துக்கு ஒரு அர்த்தம் பண்ணிண்டா, அதோட அர்த்தம் என்னன்னு சொன்னா பல பேரோட சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புராணம்னு சொன்னதுக்கப்புறம் அது என்ன, நான் இது வரைக்கும் நடந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்கான்னு கேட்டால் அப்படி இல்லை. இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போறது, அதாவது கலியில என்ன நடக்க போறதுன்னு அப்ப அர்த்தம். அதெல்லாம் இந்த 3 காலத்தோட விஷயங்களும் இந்த மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மூப்பு, மூப்புனா வயசாறது, இறப்பு, பயம், வியாதி, உற்பத்தி, நாசம், உருவாறது, அழியிறது, இதோட நிச்சயத்தை பத்தி இங்க இருக்கு. இதெல்லாம் எதனால் நடக்கிறது இதுக்கு அப்படிங்கிறத பத்தி. அதே மாதிரி அநேக விதமான தர்மங்களோட லட்சணம் சொல்லப்பட்டிருக்கு. தர்மம் வந்து ஒரே மாதிரியானது கிடையாது. தர்மம் அநேக விதமான தர்மம் இருக்கு. பிரகரண பிரகரணமா பிரிக்கணும். இப்ப பிரம்மச்சரிய தர்மம், கிரகஸ்தாசிரம தர்மம்னா ஒன்று ஒன்று வேற வேற தர்மம். பிரம்மச்சாரிக்கு சொல்லப்பட்டதான பிரம்மச்சரிய ஆசிரம தர்மத்தை கொண்டு போய் அது உயர்வா இருக்குன்னு கிரகஸ்த அனுஷ்டிக்க முடியாது. கிரகஸ்தாசிரமம் நன்னா இருக்குன்னு பிரம்மச்சாரி போய் அனுஷ்டிக்க முடியுமா? அதுவும் கூடாது. அதனால இந்த தர்மங்கள் தனித்தனியா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒன்று ஒன்றும் ஒவ்வொருத்தன் யார் யார் அனுஷ்டிக்கணுமோ அவ அவ அந்தந்த தர்மத்தை அனுஷ்டிக்கணும். ஸ்வதர்மாவோட முதல் ஸ்லோகமே அதுதான். இந்த ஸ்வதர்மான்னு பேர் வச்சது காரணமும் அதுதான். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணா பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா பரதர்மோ பயாவகா. இந்த தர்மம் உயர்வா இருக்கு அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தரோட தர்மத்தையும் அனுஷ்டிக்க கூடாது. நம்மளோட தர்மம் அப்படி ஒன்றும் பெருசா பேசுற மாதிரி இல்லையேன்னு சொல்லி நம்ம தர்மத்தை விடவும் கூடாது.
மற்றவனோட தர்மத்தை அனுஷ்டிச்சா நமக்கு கெட்டது நடக்கும், நம்ம தர்மத்தை விட்டாலும் நமக்கு கெட்டது தான் நடக்கும். அதனால அவாவா அவாவாளோட தர்மத்தை தெரிஞ்சுன்னு அனுஷ்டிக்கணும். இப்படி அநேக விதமான தர்மம் இருக்கே, அந்த தர்மத்தோட லட்சணம் சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிரம்மச்சாரி முதலான ஆசிரமங்களோட லட்சணம் சொல்லப்பட்டிருக்கு. 4 வர்ணம், எல்லா புராணம். நான் புராணத்துக்கும் லட்சணம் இருக்கு. புராணம்னா இப்படி இருக்கணும்னு, இப்படி 4 வர்ணம், எல்லா புராணம், தபஸ், பிரம்மச்சரியம், இதோட முறையும், அதுக்கப்புறம் பூமி, சந்திரன், சூரியன், கிரகம், நட்சத்திரம், தாரா கிரகம், யுகம், இதோட அளவு, இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பூமின்னா எப்படி இருக்கும், சந்திரன்னா எப்படி இருக்கும், சூரியன்னா எப்படி இருக்கும், சூரியன் யார், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே எதுக்காகன்னா வேதத்தில் எல்லா ஹோமம் பண்ணும்போதும் ஜெயாதின்னு ஒன்று இல்லையா? ஜெயாதினா ஜெயாதி முதலான 3, ஜெய முதலான 3 ஹோமங்களை எல்லா ஹோமத்துக்கு முன்னாடியும் கிருஷ்ண யஜுர்வேதிகள் பண்ணுவோம். ஆபஸ்தம்ப சூத்திரத்தில், போதாயனத்தில் சூத்திரங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து சந்திரனுக்கு ஆகுதி கொடுக்கும்போது இன்னும் சூரிய ரஷ்மிஹி சந்திரமா கந்தர்வா இந்த இடம் வரும்போது அதுக்கு வந்து பட்டபாஸ்கராச்சாரியர் வேத பாஷ்யத்தில் வியாக்கியானம் பண்ணார். இந்த சந்திரன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு. சந்திரனுக்கு நம்ம போனதில்லை தானே. நீங்கள் உடனே சந்திரன்கிற சுவாமியை பற்றி பேசலாம், சந்திரன்கிற சுவாமி வந்து அதை பற்றி இருக்கும், அதெல்லாம் விஷயம் இல்லை. அந்த சந்திரன்கிற கோல உருண்டை, அந்த சந்திரன் இருக்க அந்த கிரகம், அதை பற்றி பேசணும், அதுதானே இங்கே விஷயம். அதை பற்றி வேத பாஷ்யத்தை சொல்கிறார் பட்டபாஸ்கராச்சாரியர். வேத பாஷ்யத்தை, வேத பாஷ்யம்னா வேதத்தோட அர்த்தம், பொருள். சாயனாச்சாரியர், பட்டபாஸ்கரர்னு 2 பேர் பண்ணியிருக்கா. இல்லை பட்டபாஸ்கரர் வந்து இந்த இடத்துல சந்திரனுக்கு சூரிய ரஷ்மி, சந்திரன் வந்து அமிர்தத்தை போல அமிர்தத்தை கொடுக்குறார். அதாவது எல்லா ஓஷதிகளுக்கும் அதிபதி அவர் தானே. இந்த ஓஷதிகள் தானே உயிரை கொடுக்குறது. வனஸ்பதிகள், வனஸ்பதி ஓஷதி ரெண்டுமே. இந்த சந்திரன் வந்து அமிர்தத்தை பரப்புறார், அதாவது வியாதிகளுக்கு மருந்துகள் எல்லாத்தையும் கொடுக்குறார். இவருக்கு எப்படி சக்தி வருதுன்னா சூரிய ரஷ்மியில இவருக்கு சக்தி வருது அப்படின்னு சொல்றார். அது நமக்கு தெரியும். சூரிய ரஷ்மியிலேருந்து சந்திரனுக்கு எப்படி சக்தி வருதுங்கிறத விளக்குறார். இந்த கிரகங்கள் இருக்கே அதை வந்து தனியா பிரிக்கணும். சூரியன் தனி வகை, சந்திரன் தனி, அவரோட விஷயம் வேற. அதே மாதிரி பஞ்சதாரா கிரகங்கள், இந்த அதாவது அங்காரகன், புதன், குரு, சுக்ரன், சனி, இந்த 5 பேருக்கும் தாரா கிரகம்னு பேர். இந்த 5 பேரோட விஷயம் வேற. அதுக்கப்புறம் ராகு கேது சாயா கிரகம். அந்த கிரகம் 9 கிரகத்தையும் 4ஆ பிரிக்கிறோம் அவளோட செயலுக்கு ஏற்ற மாதிரி. இந்த சூரியன் வந்து சுயம் பிரகாசர், அவருக்கு இன்னொருத்தர்கிட்டேருந்து ஒளி வேண்டியதில்லை, அவரே பிரகாசிப்பார். இந்த சந்திரன் இருக்காரே, அவர் பிரதிபலிப்பு உடையவர், அவருக்குன்னு சுயம் பிரகாசம் கிடையாது. ஆனா அதுக்காக அவர் மற்றவாளை ஒளிர செய்ய மாட்டார்னு இல்லை, பிரதிபலிப்பார். அவர் மேலப்பட்ட கிரணமானது வெளியில வந்து மற்றவாளுக்கு ஒளியை கொடுக்கும். அது எப்படிப்பட்டதுன்னு சாயனாச்சாரியர் சொல்றார். சந்திரன்ல நிறைய தீர்த்தம் இருக்குங்கிறார். இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, சூரியன் படாத இடத்துல தீர்த்தம் இருக்கு, சந்திரன்லயும் வந்து ஜலம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறா இல்லையா. அது வந்து சூரியன் படாத இடத்துல இருக்கும், ஏன்னா சூரியன் பட்டா வத்தி போயிரும். இதை வந்து சாயனாச்சாரியர் வேத பாஷைன்னு சொல்லும் போதே சொல்றார். அதாவது சந்திரனுக்குள்ள சந்திரன் வந்து ஒரு நீர் கிரகம், அந்த நீர் கிரகமாக இருக்கிறதுனால அவர் வந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறார். அது எப்படின்னா, கண்ணாடி மேலே ஒரு லைட் அடித்தா அந்த லைட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? கண்ணாடி மேலே வெளிச்சம் பட்டால் அந்த வெளிச்சம் பிரதிபலிக்கும் இல்லையா இன்னொரு வஸ்து மேலே. அப்போ அந்த வஸ்து நமக்கு கண்ணுக்கு தெளிவாக தெரியும் இல்லையா? அது மாதிரி இந்த சந்திரன் தீர்த்த ஸ்வரூபமாக இருக்கிறதுனால, ஜலமாக இருக்கிற ஜலகிரகமாக இருக்கிறதுனால ஜலத்தில் வெளிச்சம் பட்டாலும் அது பிரதிபலிக்கும். அது மாதிரி இந்த சந்திரன் ஒளியை பிரதிபலிக்கிறார். அதனாலதான் அங்கே சூரிய ரஷ்மின்னு வருது. அதாவது சூரியனோட கிரணத்தை பயன்படுத்தி பூமிக்கு ஒளியை கொடுக்குறார். ஒளியை கொடுத்து அமிர்தமான ஓஷதிகள் வனஸ்பதிகள் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குறாருன்னு சந்திரன். ஏன்னா வேதத்துல என்ன இருக்கு, மந்திரம் தான் இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. வேதத்துல இல்லாத விஷயங்களே இல்லை. அந்த வேதத்துல எக்கச்சக்க விஷயம் இருக்கு. அந்த வேதத்துல இருக்கிறதுக்கு ஒப்பா பல விஷயம் மகாபாரதத்துல இருக்குன்னு சொல்றாரு. அப்படின்னா வேதத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு? சூரியன்கிறவர் சுயம் பிரகாசர், சந்திரன்கிறவர் பிரதிபலிக்கிறவர். இந்த ரெண்டு கிரகம் ஆச்சா. அடுத்து பஞ்சதாரா கிரகம், அதாவது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த சுக்கிரன் சனி, இந்த 5 தாரா கிரகங்களும் எப்படின்னா இதுக்கு சுயம் பிரகாசத்துவமும் கிடையாது, தானாக ஒளிரக்கூடிய ஒளியை கொடுக்கக்கூடிய தன்மையும் கிடையாது. அதே போல அதுக்கு ஒளியை பிரதிபலிக்கிற தன்மையும் கிடையாது. குரு கண்ணுக்கு தெரிவார், ஆனா குருவால நமக்கு ஒளி கிடைக்காது. இந்த சந்திரனால நமக்கு பௌர்ணமியில வெளிச்சம் கிடைக்குது இல்லையா பூமிக்கு. ஆனா அங்க வந்து ஒளியினால தான் இருக்கான்னு காமிக்க மட்டும்தான் செய்யுமே வழிய அதால ஒளியை பிரதிபலிக்க முடியாது. அதனால இந்த 5 கிரகங்களுக்குமே அப்படித்தான். இந்த 5 கிரகங்களும் ஒளியினால கண்ணுக்கு புலப்படும், ஆனா ஒளியை கடத்தாது, நமக்கு கண்ணுக்கு காமிக்கும். ஆச்சா. அடுத்தது சாயா கிரகம், நிழல் கிரகங்கள். இந்த 2 கிரகமும் ஒளிரவும் ஒளிராது, ஒளியை பிரதிபலிக்கவும் பிரதிபலிக்காது, ஒளியினால கண்ணுக்கும் தெரியாது. இப்படி கிரகங்களை வந்து 4ஆ பிரிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கிரகங்கள், அதுக்கப்புறம் யுகங்களோட அளவு, அதெல்லாம் நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம். அதெல்லாம் இங்கே விரிவாகவும் சொல்ல போறேங்கிற. அதுக்கப்புறம் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம். அதே மாதிரி மந்திரங்களுக்குள்ளேயே இப்போ எஜுர்வேதம்னு சொன்னாலும் எஜுர்வேதங்களுக்குள்ளேயும் ருக்குகள் இருக்கும், சாமவேதம்னு சொன்னாலும் சாமவேதத்துக்குள்ளேயும் ருக்குகள் இருக்கும். அதனால அந்த மந்திரங்களோட லட்சணத்தை வச்சுன்னு ருக்கு, யஜுஸ், சாமம்னு சொல்கிறேன். இது மாதிரியும் அதாவது 3 வேதங்களை பற்றியும் அந்த வேதத்தில் இருக்கிற ஆத்ம ஞான பாகங்கள், வேதத்தில் யாகத்தை பற்றி இருக்கு, நிறையா சொல்லப்பட்டிருக்கு, தர்மத்தை பற்றி சொல்லிருக்கு. அதே மாதிரி உபனிஷத்துக்கள்லாம் வந்து ஞானத்தை சொல்கிற பாகங்கள், அதனால அதை பற்றியும் இந்த இடத்துல பூமியை பற்றி சொல்கிறார், சந்திரன் சூரியன் கிரகங்கள்னு சொல்லிட்டார். இங்கே தாரான்னு சொன்னது தாரா கிரகத்தை சொல்லலை, நட்சத்திரம் தாரான்னு பிரிச்சா இங்கே என்ன வியாக்கியானம் பண்ணுறார், நட்சத்திரங்களை பூமி, சந்திரன், சூரியன், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கிரகங்களை எல்லாம் பற்றி இருக்கு, அதுக்கப்புறம் நட்சத்திரங்களை பற்றி இருக்கு, அதுக்கப்புறம் தாரைகளை, அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரம் தவிர்த்து 27 தவிர்த்து மிச்சம் இருக்கிற நட்சத்திரங்களை பற்றி இங்கே மகாபாரதத்தில் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் யுகங்களோட அளவை பற்றி சொல்லியிருக்கு, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதத்தை பற்றி இருக்கு. அதுக்கப்புறம் வேதத்தில் இருக்கிற ஆத்ம ஞான பாகமான உபனிஷத்தை பற்றி சொல்லியிருக்கு, தர்க்கசாஸ்திர பயிற்சியை பற்றி சொல்லியிருக்கு, வைத்திய சாஸ்திரத்தை பற்றி இருக்கு, பாசுபதத்தை பற்றி இருக்கு. அதுக்கப்புறம் ஞானத்தை பற்றியும் சில இடத்துல தானத்தை பற்றி பாடவேதம் இருக்கு, ஞானத்தை பற்றி சொல்லி. அதுக்கப்புறம் தேவ மனுஷ ஜாதிகளை பற்றியும் அந்த ஒன்று ஒன்றும் உருவாகிறதுக்கான காரணங்களை பற்றி, புண்ணிய தீர்த்தங்களை பற்றியும், புண்ணிய க்ஷேத்திரங்களை பற்றியும், நதிகளை பற்றியும், பர்வதங்களை பற்றியும், வனங்களை பற்றியும், கடல்களை பற்றியும், நகரங்கள், உயர்வான தனுர்வேதம், அந்த தனுர்வேதத்தில் சொல்லப்பட்டதான அஸ்திர விதிகள், தேவாலோட கல்பம்னு கல்ப காலங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த கல்ப காலங்களை பற்றி, யுத்த பயிற்சியை பற்றி, பேசுகிற விதங்களோட வேறுபாடுகள், எப்படி பேசணும், அந்த பேசுறதுல எப்படிப்பட்ட வேறுபாடுகள்லாம் இருக்குது அதை பற்றி, உலகத்தோட நடைமுறை பற்றியும், சர்வ வியாபியான வஸ்து எதுவோ அதுவும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. சர்வவியாபியான வஸ்துனா பிரம்மம், அதை பற்றியும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இதில் நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதை எழுதுறவா பூமியில் யாருமே இல்லை அப்படி சொல்கிறேன். இதெல்லாம் என் மனசுக்குள்ளே இருக்குது, இதை மற்றவாளுக்கு நான் சொல்லணும்னா அது 100,000 ஸ்லோகமாக பண்ணணும். அது 100,000 ஸ்லோகமாக சொல்ல போகிறார். ஆனால் இதை யாராவது ஒருத்தர் உட்காந்து எழுதணுமே, அதை யார் எழுதுறது? அதனால இதை எழுதுறதுக்கு யாரும் இல்லை. என்கிட்ட சிஷ்யாளுக்கு கடத்தணும், அதுக்கப்புறம் லோகம் முழுக்க பரப்பணும், அதுக்கு யாராவது ஒருத்தர் எழுதணும். ஆனால் இதை எழுதுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு வியாசர் சொல்கிறார். இன்னொரு தடவை மகாபாரதத்தில் என்னெல்லாம் இருக்குங்கிறத சுருக்கமாக வேகமாக சொல்கிறேன். வேதத்தோட ரகசியமும் அதுக்கப்புறம் அதில் இருக்கிற மற்ற விஷயமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சிக்ஷா, வியாகரணம், சந்தசு, நிருக்தம், ஜோதிஷம், கல்பங்கிற 6 வேதாங்கமும் உபனிஷத்தும் இது எல்லாம் சேர்ந்ததான வேதத்தை பற்றி எது வேதத்தை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு எது வேணுமோ, வேதத்தில் எது தெளிவாக சொல்லப்பட்டதோ அது சொல்லப்பட்டிருக்கு. இதிகாசங்கள், புராணங்கள் இதை பற்றி சொல்லியிருக்கு. அதை அதோட விரிவான விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு, சுருக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது 3 காலத்தை பற்றி சொல்லியிருக்கு. மூப்பு, அதாவது முதுமை, அது இறப்பு, பயம், வியாதி, உற்பத்தி, நாசம், இதுக்கெல்லாம் காரணம் நிச்சயத்தை பற்றி சொல்லியிருக்கு. அநேக விதமான தர்மங்களோட லட்சணம் பற்றி சொல்லியிருக்கு. பிரம்மச்சரியம் முதலான ஆசிரமங்களோட லட்சணத்தை பற்றி சொல்லியிருக்கு. 4 வர்ணத்தை பற்றி சொல்லியிருக்கு. எல்லா புராணங்களை பற்றியும் சொல்லியிருக்கு. தபசு, பிரம்மச்சரியம் இதோட முறையை பற்றி சொல்லியிருக்கு. பூமி, சந்திரன், சூரியன், கிரகம், நட்சத்திரம், தாரை, இதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கு. யுகங்களோட அளவை பற்றி சொல்லியிருக்கு. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், ரிக்மந்திரம், யஜுசு, சாம இந்த மந்திரங்களை பற்றியும், வேதத்தில் இருக்கிற ஆத்ம ஞான பாகமான உபனிஷத்து முதலான விஷயங்களை பற்றி, தர்க்கசாஸ்திர பயிற்சியை பற்றி, வைத்திய சாஸ்திர பயிற்சியை பற்றியும், பாசுபதத்தை பற்றியும், ஞானத்தை பற்றியும், தேவ மனுஷ ஜாதிகளை பற்றியும், அதோட உற்பத்தி காரணம், அதுக்கான காரணம் என்னங்கிறதும், புண்ணிய தீர்த்தங்களை பற்றியும், புண்ணிய கஷேத்திரங்களை பற்றியும், நதிகளை பற்றியும், பர்வதங்களை பற்றியும், வனங்களை பற்றியும், கடல்களை பற்றியும், நகரங்களை பற்றியும், உயர்வான தனுர்வேதத்தை பற்றியும், தனுர்வேதத்தில் சொல்லப்பட்ட அஸ்திர விதிகளை பற்றியும், தேவாலோட கல்பம் முதலான காலங்களை பற்றியும், யுத்த பயிற்சியை பற்றியும், பேசுகிற விதம், அதில் இருக்கிற வேறுபாடுகளை பற்றியும், உலக நடைமுறை, லோக யாத்திரா, உலக நடைமுறை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. சர்வ வியாபியான வஸ்து எதுவோ அதை பற்றியும், அதாவது பிரம்மத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவ்வளவு சொல்லப்பட்ட இந்த மகாபாரதத்தை எழுதுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பிரம்மா வந்து சொல்ல ஆரம்பிக்க போகிறார். வந்து இது மாதிரி நீ உயர்வானவனில் ஆரம்பித்து இனிமேல் தான் விநாயகரோட கதை உள்ளே வரப்போகிறது. விநாயகர் தானே பாரதத்தை எழுதினார் மகாபாரதம், அதனால விநாயகர் எழுத வர விஷயமெல்லாம் கொண்டு வரப்போகிறது.